வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம blouse waist band இன்விசிபிளாக எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடுக்கு டாட் எல்லாமே எடுத்து நெக்கும் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிங்க. கீழே இருக்கிற வேஸ்ட் பேண்டு தான் நம்ம இப்போ வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் மெட்டீரியலோட நல்ல பக்கம், வேஸ்ட் பேண்டும் நல்ல பக்கம், நல்ல பக்கம் நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி கீழே வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி வந்துடணும். மெட்டீரியல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாலும் ரைட் சைடு ரைட் சைடு இருக்கிற மாதிரி நம்ம அப்படியே தைச்சி வந்துடணும். இப்போ நம்ம வந்து ரைட் சைடு ரைட் சைடு இருக்கிற மாதிரி தைச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது வந்து இப்படி ஓப்பன் இப்போ நம்ம வந்து இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸோட நல்ல பக்கம், வேஸ்ட் பேண்டோட நல்ல பக்கம் ரெண்டும் இப்படி மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி வந்துடணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தச்சிட்டோம். இப்போ அடுத்தது இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கையால் வந்து இப்படி க்ரீஸ் பண்ணிவிட்டு அடுத்தது மேலேருந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிகிட்டே வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்தோடனே நம்மளோட blouse மெட்டீரியலில் எதுவும் தையல் பற்றாத அளவுக்கு இப்படி கவனமாக வச்சு நம்ம தைச்சிக்கணும். blouse மெட்டீரியலை இப்படி உள்பக்கம் அப்படி தள்ளி விட்டுட்டு அப்படியே தைச்சி வந்துடுவோம். இப்போ நம்ம வந்து தச்சு வந்துட்டோம். அடுத்தது இப்படி உள்ளே இருக்க blouse வந்து நம்ம எடுத்துக்கணும். blouse எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு டைம் வந்து அயன் பண்ணுறத கூட அயன் பண்ணிக்கலாம். இன்வெர்சிபிள் வேஸ்ட் பேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா உள் பக்கமும் நம்மளுக்கு எதுவும் தையல் எதுவுமே தெரியல, மேல் பக்கமும் எதுவும் தையல் எதுவுமே நல்லா நீட்டாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.